Hi friends, one B H K வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Bharani Real Estate subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த வீடு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டரை சென்டில் அமைஞ்ச ஆர்சி வீடுங்க. கிழக்க பார்த்த வீடுங்க. ஒன் பிஹெச்கே வீடுங்க. அதாவது உள்ள ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹால் வந்துடுதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்காங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி ஹைவே கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவு வந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டிலேருந்து Eswar Engineering College பார்த்தீங்கன்னா வெறும் அரை கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டிலேருந்து கேர்சாஃப்ட் IT company பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுக்கு வர வழித்தடம் பார்த்தீங்கன்னா, அதாவது சைட்டுக்குள்ளே வர வழித்தடங்க. இந்த வீட்டுக்கும் தார் ரோடுக்கும் பார்த்தீங்கன்னா வாக்கபிள் டிஸ்ட டிஸ்டன்ஸ் தாங்க. இந்த வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி தள்ளி பார்த்தீங்கன்னா வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்லா மெயினான ஏரியாவில் அமைஞ்ச வீடுங்க. பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு கேட் கொடுத்துருக்காங்க. உள்ள ஒரு கிச்சன், ஒரு ஹால், ஒரு பெட்ரூம் வந்துடுதுங்க. டாய்லெட் பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் வந்துடுதுங்க. இந்த வீட்டுக்கு தண்ணீர் வசதி பார்த்தீங்கன்னா தனியாக தொட்டி கட்டியிருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா தனியாக போர் போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீட்டுக்கு தண்ணீர் வசதி இருக்குங்க. இந்த வீட்டுக்கு பக்கத்தால் பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் எல்லாமே அமைஞ்சிருக்குங்க. ஸோ நல்லா அமைதியான ஏரியாவில் அமைஞ்ச வீடுங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிண்டெக்ஸ் டேங்க் வச்சுருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு எல்லாமே ஆயிட்டுருக்குங்க. ஸோ இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ரெண்டரை சென்டில் அமைஞ்ச வீடுங்க. ஸோ இந்த வீட்டோட இடத்தோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து பேசிங்க கூட கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்துச்சுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.